Tamil Oli ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உயர்தர பரீட்சைகள் திணைக்களத்தின் முக்கிய அறிவிப்பு. யாழில் இளைஞன் மீது காவல்துறை துப்பாக்கி சூடு, உறவினர் வெளியிட்ட தகவல். யாழ் கந்தரோடையில் வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். யாழில் பல வாகனங்கள் மோதி பாரிய விபத்து, ஒருவர் படுகாயம். பிரதேச சபையின் உபதலைவர் மீது கொடூர தாக்குதல். 10 மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை. இந்த ஆண்டின் 2000த்திற்கும் மேற்பட்டோரை பலியெடுத்த விபத்துகள். மிளகாய்த்தூள் தூவி வயோதிப பெண் கொலை. சூறாவளி புயலாக மாறும் வாய்ப்பு, 24 மணி நேரத்திற்கு எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். 2025ஆம் ஆண்டுக்கான காபோதா உயர்தர பரீட்சை மற்றும் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சைகளுக்கான அனுமதி அட்டைகள் அனைத்தும் வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அனைத்து அதிபர்களும் தங்கள் பாடசாலைக்குரிய அனுமதி அட்டைகளை அந்தந்த வலய கல்வி உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லேனகே தெரிவித்துள்ளார். அத்துடன் காபோத்தா உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் தனியார் பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் தபால் மூலம் அவர்களின் தனிப்பட்ட தபால் முகவரிகளுக்கு நேரடியாக அனுப்பப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. பரீட்சார்த்திகளின் பெயர்கள், பாடங்கள் தொடர்பான ஏதேனும் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அத்தகைய மாற்றங்களை உத்தியோகபூர்வ இணையதளம் மூலம் செய்யலாம் என்று ஆணையாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த வகையில் அனைத்து திருத்தங்களும் அக்டோபர் 31ஆம் தேதிக்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டும் எனவும் பரீட்சார்த்திகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான காபோத்தா உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நாடு முழுவதும் உள்ள 2362 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. அத்துடன் பொது தகவல் தொழில்நுட்ப பரீட்சை டிசம்பர் 6ஆம் தேதி நாடு முழுவதும் உள்ள 1665 பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்தில் கொட்டிக் கொண்டிருந்த இளைஞன் மீதே காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடாத்தியதாக இளைஞனின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
அதேவேளை இளைஞனின் தந்தை ஒரு மாத காலத்திற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்து விட்டதாகவே இளைஞனே உழைத்து குடும்பத்தினரை பார்த்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் இரவு காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த மாணிக்க வாசகர் மதுசன் என்ற இளைஞரே படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். குறித்த சம்பவம் தொடர்பில் படுகாயமடைந்த இளைஞனின் உறவினர்கள் தெரிவிக்கையில், அப்பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகிலுள்ள கடையொன்றின் முன்பாக வெள்ள நீர் தேங்கி நிற்பதனால் அவ்விடத்தில் அதனை கொட்டுவதற்காக உழவு இயந்திரத்தில் ஏற்றி வந்து அந்த மணலை பறித்து கொண்டு இருந்த வேளையே கடற்கரையில் நின்று காவல்துறையினர் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டனர். காவல்துறையினர் அவ்விடத்தில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. சந்தேகம் எனில் அருகில் வந்து விசாரணை செய்திருக்கலாம். உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என தற்போது காவல்துறையினர் கூறுகின்றனர். உளவு இயந்திரம் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடிய வாகனமா? அதில் மணலை ஏற்றியவாறு தப்பியோட முடியுமா? தற்போது காவல்துறையினர் கூறுகின்றனர், இலகுவாக துரத்தி பிடித்து விடுவார்கள். ஆனால் அதனை செய்யாது கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்து கொண்டிருந்த உளவு இயந்திரம் மீதே சரமாரியாக துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவது எனில் பின்பகுதியில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டில் இருந்தே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உளவு இயந்திரத்தின் சில்லுகளின் பக்கவாட்டில் இருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன. யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இனந்தெரியாத கும்பல் ஒன்றினால் அன்று அதிகாலை 12:30 மணியளவில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், அத்துமீறி உள்நுழைந்த குழு வீட்டின் ஜன்னல் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த சுன்னாகம் போலீசாரும் தடயவியல் போலீசாரும் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கோப்பாய் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று கோப்பாய் சந்தி பகுதியில் பல வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில், தனியார் பேருந்து, ஹயஸ்டக வாகனம், கப்ரக வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன குறித்த சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் இருவரை கோப்பாய் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் விபத்து சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கோப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பத்தேகம பிரதேச சபையின் உபத்தலைவர் கொடூர தாக்குதலுக்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை இனந்தெரியாத நபரொருவரால் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர் தனது மனைவியுடன் வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது பத்தேகம கொடகந்த பகுதியில் வீதியை மறித்து அவர் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உபத்தலைவர் தற்போது காலி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதுடன் தாக்குதல் தொடர்பில் பொத்தல போலீசாரில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. தாக்குதல் தொடர்பாக பொத்தல போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாட்டின் 10 மாவட்டங்களுக்கு தொடர்ந்தும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி கொழும்பு, களுத்துறை, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரேலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தொடர்ந்தும் மழை பெய்யுமாயின் மண்சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் பதிவான விபத்து சம்பவங்களில் 2239 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 2025 ஜனவரி முதல் இந்த மாதம் 23ஆம் தேதி வரையான காலப்பகுதியிலேயே குறித்த விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி 2107 வீதி விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் இதில் 2239 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 17ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 4149 பாரதூரமான விபத்துகளும் 7831 சிறு விபத்துகளும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் 3295 விபத்துகளில் வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தனியாக வசித்து வந்த வயோதிப பெண்ணொருவர் தவறான நடத்தையால் துன்புறுத்தப்பட்டு முகத்தில் மிளகாய்த்தூள் தூவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கொலை செய்யப்பட்ட வயோதிப பெண் மினுவாங்கொட ஜட்டியன பிரதேசத்தில் வசிக்கும் 71 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று அயல் வீட்டில் வசிக்கும் பெண்ணொருவர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது மிளகாய்த்தூள் முகத்தில் பூசப்பட்டு கீழே விழுந்து கிடந்ததைக் கண்டு காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளார். அந்த பெண்ணின் கணவர் 2 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளதாகவும் அதன் பின்னர் கொலை செய்யப்பட்ட இந்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளதாகவும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மினுவாங்கொட பதில் நீதவான் இந்திராணி ரத்நாயக்க சம்பவ இடத்தை பார்வையிட்டதன் பின்னர் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக ஹம்பக சட்ட வைத்திய அதிகாரிக்கு அனுப்புமாறு காவல்துறைக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொட காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடா கடல் பகுதி மற்றும் நாட்டின் கிழக்கு ஆழமற்ற கடல் பகுதிகளில் பலத்த காற்று, கனமழை மற்றும் கடல் கொந்தளிப்பானதாக இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை 12 மணி முதல் அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள் ஒரு ஆழமான காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை தென்மேற்கு மற்றும் அதனை அண்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் ஒரு சூறாவளி புயலாக மாறும் வாய்ப்பு உள்ளது. அதன் பிறகு அடுத்த 48 மணி நேரத்தில் ஆந்திர பிரதேச கடற்கரையை நோக்கி வடமேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக 5 எண் தொடக்கம் 15 எண் மற்றும் 80E தொடக்கம் 95E எல்லைக்குட்பட்ட ஆழ்கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த கடற்பகுதிகளில் செயல்படும் கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதேவேளை காங்கேசன்துறை முதல் திருகோணமலை வழியாக மட்டக்களப்பு வரையிலான கடற்கரைக்கு அப்பாலுள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளுக்கு மறு அறிவித்தல் வரும் வரை செல்ல வேண்டாம் என்றும் கடற்படையினர் மற்றும் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காலி முதல் ஹம்பாந்தோட்டை வழியாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாலுள்ள ஆழமற்ற கடல் பகுதிகளில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் கடற்படையினர் மற்றும் மீனவர்கள் இந்த விடயம் தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் தமிழொலியுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.